எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க இப்போ இந்த ட்ராமாவோட ஃபைனல் எபிசோடை பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க, ஓகேவா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். லாஸ்ட் எபிசோட் இதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா, நம்ம ஹீரோ ஹீரோயின் கிட்ட கேட்குறான், எங்கள் அண்ணன் எங்களை விட்டு போகிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட தானே பேசிகிட்டு இருந்தான், ஆ அப்படி உன்கிட்ட என்ன தான் பேசிகிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ ஹீரோயின், ஓ உனக்கு அதை பற்றி தெரியணுமா? சரி உனக்கு வாட்டர் ட்ராப் பனிஷ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்குறா. என்னது அப்படின்னு அவன் கேட்கும் போது, ஆக்சுவலி ஏதாவது ஒரு கைதி உண்மையை ஒத்துக்கலை இல்லை உண்மையை சொல்லலை அப்படின்னா அவனை ஒரு சேரில் உட்கார வச்சு அவன் தலைக்கு மேலே தண்ணி பாட்டிலை வச்சு ஒரு ஒரு சொட்டாக அவன் தலையில் இறக்குவாங்க. அவனுக்கு ஆரம்பத்தில் அது பெருசாக தெரியாது. ஆனால் நாள் போக போக அந்த தண்ணி அவனோட தலையில் இறங்க இறங்க அவனுக்கு ரொம்ப வலிக்க ஆரம்பிக்கும். கடைசியாக அந்த தண்ணி அவனோட மூளையை நெருங்கும் போது அவனுக்கு ஒரு வலி இருக்குமே. இப்போ அந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் தான் எனக்கு கிடச்சிருக்கு. இந்த பனிஷ்மெண்ட் எனக்கு மட்டும் இருந்துக்கட்டும், என்னால் வேறு யாருக்கும் போக வேணாம். அதோட ஏலின் என்கிட்ட கடைசியாக என்ன சொன்னான்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் உங்கள் அம்மா கேட்டால் ஏதாவது நல்லதாக சொல்லு, அப்போயாவது அவங்க நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு தான் உள்ளே வராங்க. பட் ஹீரோவுக்கு வந்து ஏதோ புரிஞ்சிருது, இவ ஏதோ புதிர் வச்சு பேசிகிட்டு இருக்கான்னு. ஸோ வேகமாக என்ன செய்கிறான்னா சென்னுக்கு தான் கால் பண்ணுறான். அப்போ குவாஹுவாவும் கூடவே தான் இருக்கா. அப்போ சென்னுக்கு கால் பண்ணி, சென் இந்த மூணு வருஷத்தில் நீ என்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சிட்டு தானே அப்படின்னு கேட்குறான். அப்போ சென் உடனே, இப்போ எதுக்கு நீ அதை பற்றி பேசிகிட்டு இருக்க, ஏ சொல்லு, நீ ரூனிங்கை பற்றி என்ன மறைச்ச என்கிட்ட சொல்லு அப்படின்னு ஹீரோ கேட்கும் போது, நீ இப்போ திடீர்னு இவளை பற்றி கேட்குற அப்படின்னா நீ ரூனிங்கை மீட் பண்ணியிருக்க தான் வாய்ப்பு இருக்குது, ஸோ அவகிட்டே நீ டேரெக்டாக கேட்டுக்கலாமே அப்படின்னு சென் சொல்லும் போது, டே அவள் பதில் சொன்னால் நான் எதுக்குடா உன்கிட்ட கேட்க போகிறேன், தயவு செஞ்சு சொல்லுடா என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்கும் போது குவாஹுவா உடனே ஃபோனை பிடுங்கி, இங்கே பாரு உன்கிட்ட எந்த உண்மையும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட ரூனிங் சொல்லியிருக்கா, ஆனால் இப்போது நீயே வந்து கேட்கும் போது என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ, நானே உன்கிட்ட இதை சொல்லலை, நீ என்கிட்ட கேட்டதுனால தான் சொல்கிறேன், புரியுதா அப்படின்னு குவாஹுவா சொல்கிறா. சரி சொல்லு என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு கேட்குறான். அப்பா அவ இல்லை, அவளோட அம்மாவும் அவளை விட்டு போயிட்டாங்க, அப்பாவும் போயிட்டாங்க, ஏலினுக்கும் இப்படி ஆனதில்ல அவள் ரொம்பவே மனசு உடஞ்சி போயிட்டா. சொல்லப்போனால் அவள் ரொம்ப டிப்ரெஷனுக்கு போயிட்டா. அதுக்காக நிறைய மெடிசன்ஸ் எடுத்துக்க ஆரம்பித்தா. அவளோட ட்ரீட்மெண்ட்டுக்கே ஒன் இயருக்கு மேலே போயிடுச்சு. ஆனால் அப்படியும் அவள் அதுலேருந்து முழுசாக வெளியே வந்த மாதிரியே இல்லை. ஆனால் எல்லார்கிட்டேயுமே அவள் நல்லா இருக்க மாதிரி காமிச்சிக்கிட்டா. கொஞ்ச நாள்லையே அவளோட வீடு, அவங்க அப்பா அம்மாவோட சொத்து எல்லாத்தையுமே அனாதாசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டா. எழுதி வச்சுட்டு ஒரு சாதாரண இடத்துல போய் வேலை பார்க்க ஆரம்பித்தா. அவங்க அம்மாவோட ஆசையே அந்த லேண்ட்ஸ்கேப் பெயிண்டிங்கை ரெக்கவர் பண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணணுன்றது தான். ஸோ அதுக்காக இப்போ அவள் வேலை பார்த்துட்ருக்கா. ஆனால் நீ இவ்வளோ நாள் கழித்து அவளை மீட் பண்ணும் போது உனக்கு இந்த மாதிரி ஒரு டவுட் வந்திருக்குன்னா அப்போவே நீ தெரிஞ்சுக்கோ அவளோட மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம் இன்னும் சரியாகலை, அவள் இன்னும் முழுசாக ரெக்கவர் ஆகலை, ஆனால் அவள் சரியான மாதிரி எல்லார்கிட்டையும் காமிச்சிட்டு இருக்கா அப்படின்னு இவ சொல்கிறா. கரெக்டு தான், நம்ம ஹீரோயின் இன்னும் முழுசாக ரெக்கவர் ஆகவே இல்லை. இப்போ கூட ரூமில் வந்து எல்லாத்தையும் நினச்சி நினச்சி அழுதுகிட்டே தான் இருக்கா. அதுவும் ஏலினுக்கு அப்படி ஆனதை நினச்சி நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. தென் அப்படியே கொஞ்சம் நேரத்தில் ஹீரோயின் தூங்கிடுறாங்க. ஆனால் அப்படி தூங்கிட்டே இருக்கும் போது ஏலின் ஏலின் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. ஸோ அவள் முழிச்சு அப்படியே வெளியே வரா, வந்துட்டே இருக்கா. அப்படியே சுற்றி கேட்குது, ஏலின் உன்னால் முடியும் முடியும் அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்டுகிட்டே இருக்குது. அதை பற்றி அப்படியே இவ கேட்டுகிட்டே வரும்போது இவ ஒரு தனி உலகத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. அப்போ இவ பேஸ்கெட் பால் கோர்ட் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே போகிறா. அந்த இடத்துல ஏலின் நின்றுட்டு இருக்கான். அப்போ இவ, சீனியர் நீங்கள் இங்கே தான் நின்றுட்டுருக்கீங்களா, ஏன் தனியாக நிற்கிறீங்க, ஈமியாவை கூப்பிட்டா அவனும் உங்கள் கூட சேர்ந்து பேஸ்கெட் பால் விளையாடுவான்ல அப்படின்னு கேட்குறா. இல்லை இப்போல்லாம் ஈமியா ரொம்பவே பிஸியாக இருக்கான் அப்படின்னு ஏலியன் சொல்கிறான். அப்படியா சீனியர், ஆனால் சீனியர் நாங்கள் எல்லாரும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், ஈமியா கூட உங்களை கேட்டுகிட்டே இருக்கான், எனக்காக நீங்கள் ஈமியாவை போய் பார்க்குறீங்களா, ஏன்னா அவன் தனியாக எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. அப்போ ஏலின் சிரிச்சிட்டே, இல்லை எனக்கு ஈமியா மேலே நம்பிக்கை இருக்குது, அவன் எல்லாத்தையுமே ஒழுங்காக செய்வான், அவனோட கரியர் அவனோட படிப்பு என்னோட அம்மானு எல்லாரையும் அவன் நல்லா பார்த்துப்பான், எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அவன் சொல்லும் போது ஹீரோயின் கேட்குறா, ஆனால் சீனியர் உங்களுக்கு என் மேலே கோவம் இல்லையா? அட நான் எதுக்கு உன் மேலே கோவப்படணும், நடந்ததுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இதில் நீ எந்த தப்புமே பண்ணலை, அதனால உன்கிட்ட கோவப்படவும் எதுவும் இல்லை அப்படின்னு போகிறான். சீனியர் மறுபடியும் ஒரு பாய் கூட சொல்லாமல் போக போகிறீங்களா சீனியர்? சீனியர் நாங்கள் எல்லாரும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், அதோட உங்கள் அம்மா வேற நீங்கள் என்கிட்ட கடைசியாக என்ன பேசுனீங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க, அவங்கள்ட்ட நான் உண்மையை சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறா. அப்பா அவன், இங்கே பாரு, நான் உன்கிட்ட கடைசியாக என்ன பேசணுன்றத சொல்கிறதும் சொல்லாததும் உன்னோட விருப்பம், ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது நீ கண்டிப்பாக சரியான முடிவை தான் எடுப்ப சரியா? ஆனால் என் தம்பிக்கிட்ட ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடு, என் வாழ்க்கையிலே எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் அப்படின்னா அது என் தம்பி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஏலியன் போக இதை ஹீரோயின் பார்த்தா அழுதுட்டுருக்காங்க. தென் இப்போ நெக்ஸ்ட் டே ஆகுது. நம்ம ஹீரோ தூங்கி முழிச்சு வரான். வரும்போதே கேட்குறான், எங்கே அவள் எங்கே போனான் அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு, ஓ அவங்க காலையிலே சீக்கிரம் முழிச்சு சாப்பிட்டுட்டாங்க, அதுக்கப்புறம் இந்த இடத்த ஃபுல்லாக சுற்றி பார்க்கணுன்னு சொன்னாங்க, அதோட மாடிக்கு வேற போகணுன்னு சொன்னாங்களா, அதான் நான் கீ கொடுத்துருக்கேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. ஓ மாடிக்கு போயிருக்காளா, எனது மாடிக்கு போயிருக்காளா அப்படின்னு ஹீரோ வேகமாக ஓடி வரான். இங்கே நம்ம ஹீரோயின் அவங்க அம்மா இறந்து போனாங்க இல்லையா, கரெக்டாக அதே ஸ்பாட்டில் தான் நின்றுட்டுருக்காங்க. அங்கே நின்றுட்டு, அம்மா எதுக்குமா அன்னைக்கு செஞ்ச, எதுக்குமா திடீர்னு குதிச்சிட்ட, அந்த அளவுக்கு உனக்கு என்னம்மா ஆணுச்சு அப்படின்னு அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்கும் போது டக்குன்னு ஹீரோ ஓடி வந்து, உனக்கு என்ன பைத்தியமா, எதுக்கு இந்த மாதிரி பண்ண பார்க்குற அப்படின்னு பிடிச்சி இழுக்கிறான். நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, நான் சும்மா இங்கே காற்று வாங்க மட்டும்தான் வந்தேன் சரியா அப்படின்னு சொல்கிறா. உடனே அவன் கையை விடுறான். சரி ரொம்ப கவலைப்படாத, நான் அவ்வளோ சீக்கிரம் இந்த உலகத்தை விட்டு போயிட மாட்டேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல பார்த்தா ஷென் வந்து நிற்கிறா. அவர் ரூனிங்கை பார்த்து, என்ன ரோனிங், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? நான் நல்லா இருந்தாலும் இல்லைனாலும் அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்லும் போது ஹீரோ கேட்குறான், நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு. ஷென் சொல்கிறா, அது உங்கள் அம்மா ஒரு விஷயத்தை இவகிட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க, அதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறா. ஸோ ஹீரோவுமே ஹீரோயினை விட்டுடுறான். தென் ஹீரோயினும் ஷென்னும் தனியாக பேசுகிறாங்க. அப்போ ஷென் சொல்கிறா, ஆக்சுவலி என் காலேஜில் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்கே தான் இவங்க கம்பெனியில் தான் நான் மூணு வருஷமாக வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. அப்படியா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு ஹீரோயின் சொல்லும் போது, அதோட நான் நிறைய கேள்விப்பட்டேனே உன்னை பற்றி, ஆனால் நீ தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இவங்க குடும்பத்தில் நான் மூணு வருஷமாக வேலை செய்கிறேன்ல, அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது இவங்கக்கிட்ட பல கோடி கணக்கில் சொத்து இருக்குன்னு. இவங்களோட சொத்துக்கிட்டலாம் உன்னால் நெருங்க கூட முடியாது, அதனால தள்ளியே இருந்துக்கோ சரியா. அதோட ஈமியாவோட அம்மா உன்கிட்ட ஒன்று சொல்ல சொன்னாங்க அப்படின்னு வரும்போது என்ன சொல்ல சொல்லியிருப்பாங்க, அவங்களோட ஒரு பையன் ஏற்கனவே அவங்கள விட்டு போனதுக்கு நான் தான் காரணம், அதனால ஈமியா கிட்ட இருந்து விலகி இருக்க சொல்லியிருப்பாங்க. அதானே, கவலையே படாத, நான் இங்கே ஈமியாக்காக வரல, என்னோட வேலைக்காக வந்திருக்கேன், என் வேலை முடிஞ்சோடனே நானே இங்கேருந்து கிளம்பிடுவேன் ஓகேவா அப்படின்னு ஹீரோன்னு சொல்கிறா. ஆ பரவாயில்ல, இன்னும் உனக்கு வாய் குறையவே இல்லைல்ல. அப்புறம் நான் கேள்விப்பட்டேனே உன்னோட வீடு சொத்து எல்லாத்தையும் நீ அனாத ஆசிரமத்துக்கு கொடுத்துட்டியாமே, எவ்வளோ நல்ல பொண்ணுடா அப்படின்னு சொல்கிறா. ஆமாம், நான் நல்ல பொண்ணு தான், இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. என்னால் நம்பவே முடியல, இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் கூட உங்ககிட்ட இருக்க அந்த திமிரு கொஞ்சம் கூட குறையலல்ல அப்படின்னு ஷென் கேட்கும் போது, என்னோட திமிரு எதுக்கு குறையணும், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் எதுக்கு தெரியுமா இந்த கம்பெனியில் என்னை வேலைக்கு எடுத்திருக்காங்க, ஏன்னா என்ன மாதிரி எந்த பெயிண்டிங்கையும் யாராலையும் அவ்வளோ சீக்கிரமாக ரீஸ்டோர் பண்ணவே முடியாது, ஆனால் என்னால் மட்டும் பண்ண முடியுதுன்னா ஓகே, நான் திமிரா இருக்கிறதுல என்ன வந்துருச்சு அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஆ திமிராவே இருந்துக்கோ, அதோட ஒரு விஷயத்த நீ நல்லா தெரிஞ்சுக்கோ, இனிமே நீ எதுவுமே கிடையாது, ஒரு ஜீரோ. ஏன்னா இவ்வளோ நாளாக உங்கள் அப்பா அம்மா கிட்ட இருக்க சொத்தை வச்சு தான் நீ இவ்வளோ நாளாக ஆடிட்டு இருந்த, ஆனால் இப்போ எல்லாம் போயிடுச்சு. அதோட என்ன பாரு, என்னோட நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நான் உன்னை விட பெரிய ஆளாக வளர்ந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. அப்படியா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு ஹீரோன்னு சொல்லும் போது, சரி என்ன நடந்தாலும் நீ ஈமியா கிட்ட இருந்து விலகியேறு, ஏன்னா ஏலேன் அப்படின்னு வரும்போது வாயை மூடுறியா, அது அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க என்கிட்ட பேசிக்கிட்டோம், நீ எதுக்கு இங்கே தேவையில்லாமல் நாய் மாதிரி குலைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் போதே அங்கே ஹோட்டலில் தான் பேசிகிட்டு இருப்பாங்களா. ஸோ ஒருத்தவங்க வந்து மேடம் பில் அப்படின்னு கொடுக்குறாங்க. உடனே ஷென் ஓகே ஓகே நானே பே பண்ணுறேன், இது ரொம்ப பெரிய ஹோட்டல், உன்னால் அவ்வளோவா பே பண்ண முடியாது அப்படின்னு வரும்போது, இல்லை மேடம் நீங்கள் பே பண்ண வேணாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. ஏன் எனக்குன்னு ஏதாவது ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கா அப்படின்னு இவ கேட்கும் போது, இல்லை மேடம் உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர்னு எதுவும் இல்லை, ஆக்சுவலி இவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படின்னு ஹீரோயினை கை காமிச்சிட்டு போகிறா. நம்ம ஹீரோயினும் ஆக்சுவலி ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஹோட்டலோட ஃபவுண்டர் இருக்கால, அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அதோட இந்த ஹோட்டலுக்கு இன்வெஸ்டர் யார் தெரியுமா, அது நான் தான். ஸோ நான் இங்கே வந்து சாப்பிட்டா எனக்கு பில் கிடையாது, ஸோ ஏன் கூட சாப்பிட்டதுனால உனக்கும் பில் கிடையாது ஓகேவா அப்படின்னு அப்பயுமே ஹீரோயின் நோஸ் கட் பண்ணிடுறாங்க.
தென் ஹீரோயின் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ யாரோ முணங்குற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. இவளும் தூரத்துல இருந்தே ஈமியா அது நீதானா அப்படின்னு போகும்போது ஈமியா பின்னாடி வரான். அங்கே இருக்கிறது யாருன்னு பார்த்தா ஈமியாவோட அம்மா. அவங்களுக்கு இப்போ மனநிலை ரொம்பவே மோசமாயிடுச்சு போல். ஸோ அவங்க ஏலியனோட ஃபோட்டோவை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டே உட்காந்துருக்காங்க. இப்போ ஈமியாவும் அவன் இறந்து போனதுலேருந்தே இவங்க இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போக அவ்வளோதான் ஹீரோயினுக்கு இன்னும் மனசு கஷ்டமாயிடுது. அப்படியே ரூமுக்கு வந்து எல்லாத்தையும் நினச்சி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த நேரத்தில் நம்ம ஹீரோ பால் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வெளியே வருவானா. அப்போ நம்ம ஹீரோயின் ரூமில் அழுதுட்டு இருக்கிறது தெரியுது. ஸோ கொஞ்ச நேரம் வெளியவே வெயிட் பண்ணுறான். தென் உள்ளே வரான். அப்போ ஹீரோயின் எதுவும் ஆகாத மாதிரி படுத்திருக்காங்க. ஹீரோ கிட்ட வந்து இந்தா இந்த பாலை குடி அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இவ எந்திரிச்சு ஈமியா சாரி அப்படின்னு சொல்கிறா. எனக்கு தெரியும் உன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு அவன் போகிறான். அப்போ அவள் கையை பிடிச்சிட்டு ஈமியா சாரி சாரி அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காளா. இவனாலையும் பொறுத்துக்க முடியல. ஸோ அவளை கொஞ்ச நேரம் ஹக் பண்ணிட்டு இருக்கான். பட் இதை தூரத்துல இருந்து அந்த ஷென் பார்க்குறாளா, அவளுக்கு வயிறு கபகபன்னு எரிய ஆரம்பிச்சிருது. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ உள்ளேருந்து வெளியே வரான். உடனே இவ கூப்பிடுறா. அப்போ ஹீரோ அவளை பார்த்து முறைச்சிட்டே, இங்கே பாரு, நீ என் அம்மாவோட அசிஸ்டன்ட், அவ்வளோதான், மற்றபடி உனக்கும் எனக்கும் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். ஷென்னுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. உங்கள் அம்மா கூட நான் மூணு வருஷமாக இருக்கேன், மூணு வருஷமாக உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி நாய் மாதிரி பின்னாடி போயிட்டுருக்கேன். உன்னோட கம்பெனி சம்மந்தப்பட்ட எல்லா மீட்டிங்ஸையும் நான் தான் அட்டன் பண்ணுறேன், ஷேர் ஹோல்டர்ஸ்கிட்டையும் நான் தான் பேசுகிறேன், எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கிறேன். ஆனால் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நீ சொல்கிறல, ஏன் அந்த ரூனிங்கை விட நான் அவ்வளோ கீழே போயிட்டேனா உனக்கு அப்படின்னு கேட்கும் போது ஹீரோவுக்கு கோவம் வந்து அப்படியே ஃபேஸை பிடிச்சிடுறான். பிடிச்சிட்டு நீ பார்க்க நல்லா தான் இருக்க, ஆனால் உண்மையான உன்னோட ப்ரெசன்ஸ் இருக்குல்ல அது ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இங்கே பாரு, நீ என்னோட அம்மாவுக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்க, மற்றபடி உனக்கும் எனக்கும் எதுவும் இல்லை, அதோட ரூனிங் கிட்ட இருந்து விலகியே இரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போக இவளுக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. நெக்ஸ்ட் டே ஆகுது. நம்ம ஹீரோயின் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது அந்த ஒரு ரெக்கார்டர் மாதிரி ஆன் பண்ணுவாங்கல்ல, அவங்க நோட் பண்ணுறது எல்லாத்தையும் அவங்க பேசி ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ அந்த ரெக்கார்டரை ஆன் பண்ணும்போது டக்குன்னு ஷென் அங்கேருந்து வரா. வந்து நீ இவ்வளோ நடந்து அடங்கவே மாட்டல, ஒரு பிளானோடு தானே வந்திருக்க, எப்போ இங்கேருந்து கிளம்ப போற அப்படின்னு ஷென் கேட்குறா. உனக்கு என்ன வேணும், இப்போ எதுக்கு இதை நீ இங்கே வந்து கேட்டுட்ருக்க அப்படின்னு ஹீரோயின் கேட்கும் போது, மூணு வருஷம் மூணு வருஷமாக நான் இங்கே தான் இருக்கேன், அவன் ஈமியாவோட அம்மாவுக்காக நான் அவ்வளோ செஞ்சுருக்கேன், இந்த மூணு வருஷத்துல என் அம்மாவை கூட நான் அந்த அளவுக்கு கவனிச்சுக்கிட்டதில்லை, ஆனால் அவனோட அம்மாவுக்காகவும் அவங்க கம்பெனிக்காகவும் நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், ஆனால் அவன் எனக்கும் அவனுக்கும் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டான். இங்கே பாரு, ஈமியா உன்னை லவ் பண்ணல அப்படின்னு ஹீரோன்னு சொல்லும் போது, ஆமாம் லவ் பண்ணல தான், இவ்வளோ நாளாக அவனுக்காக தான் நான் எல்லாமே பண்ணேன், அவனுக்காக தான் அவங்க அம்மா கூடவும் இருந்தேன், ஆனால் அவனுக்கும் எனக்கும் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டான். இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? நீ தான் காரணம். நீ மட்டும் நடுவில் வரலன்னா ஈமியாவுக்கு என்ன தான் பிடிச்சிருக்கும். ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கோ, உனக்கு முன்னாடியே நான் ஈமியாவை பார்த்துட்டேன், ஈமியாவுக்கு என்ன தான் அப்போ பிடிச்சிருந்தது, ஆனால் நீ நடுவில் வந்ததால தான் அவன் அவன் என்னை விட்டு போயிட்டான்.
ஆனால் இப்போது நான் இவ்வளோ தூரம் அவன் குடும்பத்துக்காக இவ்வளோ செஞ்சதுக்கு அப்புறமா கூட அவனுக்கு உன்னை தான் பிடிச்சிருக்குல்ல, நான் ஒரு ஆளே இல்லைன்னு சொல்லிட்டான். ரூனிங் எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை, உன்னையும் பிடிக்கல உங்கள் அம்மாவையும் பிடிக்கல அப்படின்னு சொல்கிறா. ஹீரோயின் உடனே இப்போ எதுக்கு எங்கள் அம்மாவை பற்றி பேசிகிட்டு இருக்க? ஷென் எங்கள் அம்மா உன்னையும் அவங்களோட பொண்ணு மாதிரி தான் பார்த்துக்கிட்டாங்க. என்னது உங்கள் அம்மா என்ன அவங்களோட பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்களா? உனக்கு எந்த ட்ரெஸ்லாம் பிடிக்கலையோ அந்த ட்ரெஸ் தான் என்கிட்ட கொடுப்பாங்க, உனக்கு என்ன சாப்பாடெல்லாம் பிடிக்கலையோ அந்த சாப்பாடு தான் என்கிட்ட கொடுப்பாங்க, இதில் அவங்க என்ன பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்க, ஷென் நீ இந்த அளவுக்கு இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இவ்வளோ நாளாக நான் என்னமோ நீ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்க, உன்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் இப்போ தான் புரியுது நீ மொத்தமாகவே எவ்வளோ மோசமானவளாக இருக்கன்னு. நீயே ஒரு விஷயத்த உன்னோட பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து புரிஞ்சுக்கிட்டு மொத்த பழியையும் தூக்கி ஏன் மேலே போட பார்க்குறல, உன்னோட ஓன் லாஜிக்கு என்னால் எக்ஸ்ப்ளனேஷன்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஓ அப்படின்னா நீ ஈமியாவை லவ் பண்ணுற, அதனால தானே இப்படி பேசிகிட்டு இருக்க. ஆனால் ரூனிங் நான் ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும், உன்னோட எதிரியோட பையனை நீ எப்படி கல்யாணம் பண்ணிப்ப அப்படின்னு கேட்குறா. எதிரியோட பையனா? ஆமாம், உன்னோட அம்மா பில்டிங்லேருந்து குதிச்சிட்டாங்களே, அது அவங்களா குதிச்சாங்கன்னு நினைக்கிறியா? இல்லை, ஈமியாவோட அம்மா தான் தள்ளி விட்டாங்க அப்படின்னு ஒரு ட்விஸ்ட்டை வைக்கிறா. பார்த்தா அன்னைக்கு என்ன நடந்ததுன்றதை காட்டுறாங்க. நம்ம ஹீரோனோட அம்மா கிட்ட ஹீரோவோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் வந்து பேச ட்ரை பண்ணுறாரு. பட் அவங்க பேசவே மாட்றாங்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நம்ம ரெண்டு பேருக்குள்ள எல்லாமே முடிஞ்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு, இப்போ வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்கிற அப்படின்னு ஹீரோயினோட அம்மா கேட்கும் போது, இருக்கட்டும் அதனால என்ன, நான் கேள்விப்பட்டேன் உன்னோட ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லையாமே அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதனால என்ன, இப்போ என் ஹஸ்பண்ட் என்னை விட்டு போயிடுவார், அதுக்கு பதிலாக நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு சொல்ல வரியா அப்படின்னு கேட்கும் போது, இல்லை இல்லை அவர் நல்லா தான் இருப்பார், ஆனால் புரிஞ்சுக்கோ நம்ம ரெண்டு பேரும் ஏற்கனவே காதலிச்சோம் தானே அப்படின்னு அவன் கேட்கும் போது, இங்கே பாரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம காதலிச்சோம், ஆனால் நீ தான் உங்கள் அம்மா கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்னு சொல்லிட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போன, அதுக்கு நான் இப்போ என்ன பண்ண முடியும், இப்போ நான் என் ஹஸ்பண்டோட என் ஃபேமிலியோட நான் சந்தோஷமாக தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது, நீ சந்தோஷமாக இருக்க, ஆனால் நான் கல்யாணம் பண்ணவங்களோட நான் சந்தோஷமாக இல்லையே, எனக்கு அவங்களுக்கு பிடிக்கலையே அப்படின்னு ஈமியாவோட அம்மாவை பற்றி இவர் திட்டுற மாதிரி பேசிகிட்டு இருப்பாரா. இதான் அந்த இடத்துக்கு வர ஈமியாவோட அம்மாவும் ஷென்னும் காதில் வாங்கிடுவாங்க. இவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடும், என்னடா எப்படிலாம் சொல்கிறாரு அப்படின்னு ரொம்ப கோவத்தில் பார்க்கும்போது இந்த டைமில் தான் நம்ம ஹீரோயின் இதெல்லாம் பார்த்து அங்கேருந்து சண்டை போட்டுட்டு ஓடி இருப்பாங்க. நம்ம ஹீரோயினோட அம்மாவும் வந்து அந்த மாடியில் நின்று கத்திட்டு இருப்பாங்க, ரூனிங்னு சொல்லி கத்திட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் தான் ஈமியாவோட அம்மா நைஸாக அப்படியே வந்து மாடியிலேருந்து அவங்களை கீழே தள்ளி இருந்திருப்பாங்க. இதை அந்த ஷென்னுமே பார்த்துருப்பா. ஸோ இப்போ ஷென் அந்த விஷயத்த சொல்ல உடனே ஹீரோயின், அப்படின்னா இவ்வளோ நாளாக அவங்கள்ட்ட பணம் வாங்கிட்டு இந்த விஷயத்த நீ மறைச்சிட்டல, அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஆமாம் நான் மறைச்சிட்டேன், இவ்வளோ நாளாக நான் ஈமியாக்காக தான் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா, இந்த மூணு வருஷமாக நான் அவ்வளோ கெட்ட வேலைங்கெல்லாம் பார்த்துருக்கேன், ஈமியாவோட அம்மா பின்னாடியே நாய் மாதிரி போய் அவங்க செஞ்ச தப்பு எல்லாத்தையும் மறைச்சிருக்கேன், ஆனால் இவ்வளோ செஞ்சும் அவனுக்கு என் மேலே லவ் வரவே இல்லைல்ல அப்படின்னு இவ கேட்கும் போது ஹீரோயின் உடனே என்னது எல்லாமே ஈமியாக்காக தான் பண்ணியா அப்படின்னு பார்க்குறா. ஆமாம் அவனுக்காக தான் பண்ணேன், இப்போ கூட உன்னால் இங்கே நடந்த உண்மையை யார்கிட்டையும் நிரூபிக்க முடியாது, ஏன்னா உன்கிட்ட தான் எவிடன்ஸ் இல்லையே அப்படின்னு அவ சொல்கிறா. ஹீரோயின் உடனே ஷென் நீ இந்த அளவுக்கு இருப்ப நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை ஷென், ஆனால் நீ சொல்கிறது உண்மைதான், இந்த நாள் வரைக்கும் என்கிட்ட நடந்த உண்மைக்கான எவிடன்ஸ் இல்லை, ஆனால் இப்போ இருக்கு அப்படின்னு அந்த ரெக்கார்டர் இருக்கும்ல அதை எடுத்து காமிக்கிறா. இதை பார்த்த உடனே ஷென்னுக்கு பயம் வந்துடுது. நம்ம ஹீரோயின் உடனே இனிமே நீ என்ன செய்யறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டரை அங்கிருந்து எடுத்துட்டு போக இந்த ஷென் அப்படியே துரத்திட்டு போறா. போய் ரெண்டு பேருக்கும் அப்படியே கைகளை பாயிடுது, உருண்டு உருண்டு அடிச்சுக்கிறாங்க. அப்படியே வரும்போது கடைசியில் நம்ம ஹீரோனோட அம்மா நின்றுட்டு இருந்தாங்கல்ல பால்கனி, அந்த பிளேஸ்க்கு வந்துடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அந்த ரெக்கார்டரை பிடிச்சி இழுத்துட்டே இருக்கும் போது இந்த ஷென் என்ன பண்ணிடுறா, நம்ம ஹீரோனை அப்படியே மேலிருந்து தள்ளும் போது குறுக்க ஹீரோ வந்துடுறான். நல்ல வேளை அவனும் சேர்ந்து விழாம ஹீரோயின் கையை போய் பிடிச்சிடுறான். பிடிச்சிட்டு ரூனிங் ரூனிங் மேலே வந்துரு மேலே வந்துரு அப்படின்னு அழறான். ஆனால் ரூனிங் இல்லை என் கையை விட்டுடு அப்படின்னு சொல்கிறா. ரூனிங் இல்லை ரூனிங் மேலே வந்துரு ரூனிங் அப்படின்னு பிடிச்சி இழுக்கும் போது ஷென் இன்னொரு பக்கம் இமியா என்ன செய்கிற, அவளை விட்டுரு அவளை அப்படியே விட்டுரு அப்படின்னு சொல்கிறா. பட் இவன் கண்டுக்க மாட்றான். உடனே இவ ஒரு கல்லை எடுத்து ஹீரோயினை அடிக்கலான்னு போகும்போது ரூனிங் நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன் ரூனிங் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லிடுறான். அவ்வளோதான், ஷென்னுக்கு இதை பார்த்த உடனே மனசு உடஞ்சிருது. என்னதான் ஷென் கெட்டவளாக இருந்தாலுமே அவள் ஈமியாவை ரொம்ப உண்மையாக தான் லவ் பண்ணியிருப்பா. ஸோ அதை யோசிச்சுட்டு ஓ நீ அவளை லவ் பண்ணுறல அப்படின்னு டக்குன்னு தள்ளிவிடலான்னு யோசிச்சாலுமே அவளுமே இப்போ ஹெல்ப் பண்ணி நம்ம ஹீரோயினை காப்பாற்றிடுறா. தென் சீனை கட் பண்ணால் இப்போ ஷென் வந்து அந்த ஊரை விட்டே கிளம்புறா. அப்போ அவ இந்த மூணு வருஷத்தில் ஈமியாக்காக என்னென்னமோ செஞ்சேன் என்னென்னமோ பண்ணேன், ஆனால் என் வாழ்க்கையில் இந்த சந்தோஷம் நிம்மதி இந்த வார்த்தை எல்லாமே வெறும் கனவுல மட்டும்தான் இருக்கும் போல். ஏன்னா எனக்கு சந்தோஷமே இல்லையே. இத்தனை நாளாக நான் தனியாக தான் இருந்தேன், தனியாக தான் படித்தேன், தனியாக தான் வளர்ந்தேன். ஆனால் யார் என்ன கேட்டாலும் நான் நல்லா இருக்கேன்னு தான் சொல்லுவேன். ஆனால் உண்மையாக அப்படி இருந்ததே கிடையாது. ரூனிங் உன்னை ஜெயிக்கணும்னு சொல்லி நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், முடியல, இதோட முடிச்சுக்கலாம், குட் பை ரூனிங் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஷென் கிளம்பி போகிறா. இன்னொரு பக்கம் ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஹீரோவோட அம்மாவை பார்க்கறதுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு இப்போ ரொம்பவே நிலமை மோசமாயிட்டிருக்கு. இப்போ ஹீரோயினை பார்த்த உடனே அவங்க, நீயா என் பையன் என்னை விட்டு போகிறதுக்கு நீ தானே காரணம், சரி சொல்லு, என் பையன் கடைசியாக அவன்கிட்ட என்ன சொன்னான்னு சொல்லு அப்படின்னு கத்துறாங்க. ஆனால் ஹீரோயின் வாயே திறக்கலை, அப்படியே அங்கேருந்து கிளம்பி வர்றாங்க. பட் அப்போ நமக்கு லாஸ்ட்டாக ஈலின் ஹீரோயின் கிட்ட என்ன பேசினான்றதை காமிக்கிறாங்க. ஆக்சுவலி அவன் என்ன சொல்லியிருப்பான்னா, எனக்கு உன்னை ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் உன்னை பார்த்து ரசிச்சிட்டு இருக்க நேரத்துலலாம் அந்த டைம் அப்படியே நின்று போயிட்டா நல்லா இருக்கும்னு தோணும். உன்னை எப்போதுமே நான் பார்த்துட்டே இருந்தா நல்லா இருக்கும்னு தோணும் அப்படின்னு ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி வந்திருப்பான். ஹீரோயினும் ஆனால் சீனியர் அப்படின்னு வரும்போது, இல்லை இல்லை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், இங்கே பாரு எனக்கு புரியுது, உன் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு புரியுது, உன்னை இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லி நான் ஃபோர்ஸ் பண்ண போகிறதில்ல, அதே சமயத்தில் நானும் கிவ் அப் பண்ண போகிறதில்ல. கிவ் அப்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வருது ஒரு அழகான வார்த்தை, காம்ப்ரமைஸ். நான் லவ் பண்ணுறவங்க என்றைக்கும் சந்தோஷமாக இருக்கணும், நீ சந்தோஷமாக இருக்கணும். அதனால் நான் கிவ் அப் பண்ண போகிறதில்ல, என் லவ்வை நான் கிவ் அப் பண்ண போகிறதே இல்லை. ஆனால் உனக்காக நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறேன். அதோட ஈமியா அவன் எப்போதும் உன்னை நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்கான். உன்னோட பர்த்டேக்காக வருஷம் வருஷம் அவன் பெயிண்டிங் பண்ணுறான். அதோட நீ ஆன்லைனில் ஏதாவது போஸ்ட் போடுவியான்னு சொல்லி உன்னோட ஐடியாயே பார்த்துட்டு இருக்கான். ஈமியாவும் எனக்கு முக்கியம்தான், நீ சந்தோஷமாக இருக்கிறதும் எனக்கு முக்கியம்தான். ஸோ நான் காம்ப்ரமைஸ் ஆகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து நம்ம ஹீரோ வரைஞ்சிருக்க பெயிண்டிங் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிருப்பான். ஆக்சுவலி இதுதான் இவங்க கடைசியாக பேசுனது. பட் இப்போ ஹீரோயின் அதை யோசிச்சுட்டு, ஏலன் நீங்கள் என்னோட முடிவை ஏற்றுப்பீங்கன்னு நம்புகிறேன், நீங்கள் கடைசியாக என்கிட்ட என்ன பேசுனீங்களோ அதை நான் யார்கிட்டையும் சொல்ல போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் சென்முவையும் ஹுவாஹுவாவையும் காட்டுறாங்க. இப்போ ஹுவாஹுவா சொல்கிறா, நம்ம கல்யாணத்தை சிம்பிளாக வச்சுக்கலாம், ஹனிமூன் மட்டும் கொஞ்சம் பெரிய பட்ஜெட்டில் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்குறா. ஏன் ஏன் கல்யாணம் மட்டும் ஏன் சிம்பிளாக பண்ணணும், அந்தளவுக்கு நம்ம போகிறல்ல, ஸோ ஓரளவுக்கு நல்லாவே பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறான். இல்லைப்பா நம்ம பணத்தை வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது ப்ரொஃபஸர் கூன்னு ஒருத்தர் சொன்னாங்கல்ல, அவர் ஓடி வந்து இங்கே பாருங்க லேண்ட்ஸ்கோப்போட இன்னொரு பாதை கிடச்சிருச்சு, ஸோ நம்ம ப்ராஜெக்ட் சீக்கிரமாகவே கம்ப்ளீட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசுகிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினோட அங்கிள் வாங் இருப்பார்ல, அவர் இப்போ ஹீரோவுக்கு கால் பண்ணி, என்ன சிஷ்யா நான் சொன்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கியா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா நம்ம ஹீரோ இப்போ இவருக்கு ஸ்டூடெண்ட் ஆயிட்டாரு, அதனால தான். அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ஒரு முக்கியமான பிளேஸ்க்கு வந்திருக்காங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ளே என்ன யோசிக்கிறாங்க தெரியுமா? அம்மா நான் நிறைய விஷயத்த மறக்கணும்னு ட்ரை பண்ணேன், சில விஷயத்த மறந்துட்டேன், என்னை காயப்படுத்தினவங்கள நான் மன்னிச்சிட்டேன், ஆனால் என்னால் மறக்க முடியாத ஒரே ஒரு விஷயம்னா அது இதுதான் அப்படின்னு நம்ம ஹீரோ வந்து கிஸ் பண்ணியிருப்பான் இல்லையா, அந்த பிளேஸ்க்கு வந்து நின்றுட்டே ஈமியா நானும் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும் போது பின்னாடியே ஹீரோ இதை ரோஸ் வச்சுட்டு காதில் வாங்கிட்டு இருக்கான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்போ ஒரு நிமிஷம் ரெண்டு பேருமே அவங்க மீட் பண்ணதுலேருந்து நடந்த எல்லா மொமெண்ட்டையுமே யோசிக்கிறாங்க. ஸ்டார்டிங் ஆடிட்டோரியமில் பார்த்தது, நம்ம ஹீரோயினால் ஹீரோவுக்கு கொக்கு கிட்ட கொத்து வாங்கினது, அதுக்கப்புறம் ஹீரோயினுக்காக ஹீரோ நிறைய பெயிண்டிங் வரைஞ்சதுன்னு ஒவ்வொரு மொமெண்ட்டையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. கடைசியாக ஹீரோ ஹீரோயினை கிஸ் பண்ணியிருப்பான்ல, அந்த மொமெண்ட்டையும் நினச்சி பார்த்துட்டு இமியா உன்னை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ இதை சிரிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக பின்னாடியிலேருந்து கேட்டுட்ருக்கான். கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி ட்ராமாவே ஓவர் ஆகிடுச்சு.
ஸோ இது சூப்பராக முடிச்சிருக்காங்கல்ல. ஏன்னா நம்ம ஹீரோ ஏற்கனவே அவரோட லவ்வை சொல்லிட்டாரு, நம்ம ஹீரோயின் தான் சொல்லாமல் இருந்தாங்க, ஃபைனலாக சொல்லிட்டாங்க. அண்ட் ஸ்டார்டிங்லேருந்தே இவங்க லவ் சேர விடாமல் தடுத்துட்டு இருந்தது ஷென், ஈமியாவோட அம்மா. அண்ட் இப்போ அவங்க ரெண்டு பேருமே இந்த பிளேஸ்லேருந்து கிளம்பிட்டாங்க. இவங்க லவ்வை பிரிக்கிறதுக்கும் யாரும் இல்லை. ஸோ கண்டிப்பாக இது ஒரு ஹாப்பியான எண்டிங் தானே. ஆனால் இந்த ட்ராமா நான் முடிக்கிறதுக்கு முன்னாடியே சில பேர் என்ன பண்ணீங்கன்னா சேட் எண்டிங்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. எனக்கே இது சேட் எண்டிங் ஆகிடுமோன்னு பயம் வந்துருச்சு. இந்த எண்டிங்கை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே ஹபாடான்னு இருந்தது. சரி, நம்ம வேற ஒரு ட்ராமாவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.